நமது வேலூர் மாவட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது காட்பாடி ரயில்வே மேம்பாலம். அது மட்டும் இல்லை, நம்ம ஆந்திராவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கக்கூடிய, சித்தூரையும் வேலூரையும் இணைக்கக்கூடிய ஒரு பிரதான முக்கியமான சாலைகளில் இந்த சாலையும் ஒன்று. இந்த சாலையில் காட்பாடியில் அமைஞ்சிருக்கிற பாலம் தான் இந்த ரயில்வே பாலம். இந்த பாலம் வந்து சுமார் ஒரு பல நூறு வருடங்களுக்கு முன்பு கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போதைய போக்குவரத்துக்கு இது வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற அதிக போக்குவரத்துக்கு இந்த பாலம் ஈடு கொடுக்க முடியல. இது ரொம்ப குறுகிய பாலமாகவே இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், வர்றதுக்கும் போகிறதுக்கும் ஒரு பஸ்ஸு தான் போக முடியும். அதுவே ரொம்ப மெதுவாக தான் போகணும். இப்போ நிறைய வாகனங்கள் வந்து இப்போது பெருகிட்டதுனால இந்த சாலையில் காலையிலிருந்து ஈவினிங், பர்டிகுலராக ஈவினிங் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் இந்த குறுகலான சாலையினால் போக்குவரத்து நெரிசல், அதாவது காட்பாடி ரயில்வே பாலத்திலிருந்து வேலூர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இந்த இடைப்பட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கேப்பை கடந்து போகிறதுக்கு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே கூட ஆகுது. இது எந்த ஆட்சி வந்தாலும் இதுக்கு ஒரு மாற்று பாதை அமைக்க இது வரைக்கும் யாரும் வழி வகுக்கலை. இது மத்திய அரசோட பொறுப்பா இல்லை நம்ம மாநில அரசோட பொறுப்பான்னு தெரில. தயவு செய்து இதை அரசியல்வாதிகள் கருத்தில் கொண்டு இந்த மேம்பாலத்திற்கு மாற்று பாலம் அல்லது இதே பாலத்தை இன்னும் விரிவுபடுத்தும் பணியை செஞ்சாங்கன்னா பொதுமக்களுக்கு கொஞ்சம் பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே கருத்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம காட்பாடி, வேலூர், குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்கும் இருந்தால் இந்த வீடியோ பதிவுக்கு கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேலூர் மாவட்டம் ஃபுல்லாக நல்லா ஷேர் பண்ணுங்கள். கலெக்டருக்கோ ஒரு அரசியல் தலைவர்களுக்கோ இது ரீச் ஆகட்டும். இதை எவ்வளவு விரைவாக இந்த பாலத்துக்கு ஒரு மாற்று பாலமோ இதை ஆல்டர்னேட் பண்ணுறாங்களோ அப்போ தான் இந்த போக்குவரத்து நெரிசல்ன்றது முற்றிலுமாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வாகனங்கள் ரொம்ப பெருகிட்டு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு அரசாங்கம் காணணும் அப்படிங்கிறது இந்த மாவட்ட வேலூர் மாவட்ட மக்களோட கோரிக்கையாக இந்த வீடியோவை நாங்கள் பதிவிட்டிருக்கோம். இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு அல்ல. தயவுசெய்து இதை கருத்தில் கொள்ளவும். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.